Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீட்டிலேருந்து சின்ன தோப்பு கிளம்பியாச்சுங்க. ஈவினிங் டைமு, பால் கறவையெல்லாம் போட்டாச்சு. தோப்புக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் கிளம்புனேன். பாப்பும் தம்பியும் ரெண்டு பேரும் கூட வர்றேன்ட்டாங்க. சரின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பியாச்சுங்க. வாங்க அப்படியே உங்களையும் தோப்புக்கு கூட்டிகிட்டு போகிறேன். மாடுகள் எல்லாம் வந்து பால் கறந்து மேவும் போட்டாச்சுங்க. பச்சை வந்து மதியமே போட்டுறதுனால பச்சை போடுறது இல்லைங்க. இப்போ வைக்கப்புல் மட்டும்தான். கண்ணுக்குட்டிக தோப்பில் கட்டியிருக்க கண்ணுக்குட்டிகளும் இன்றைக்கி வீட்டு பக்கம் வந்துருச்சுங்க. ஏன் அப்படின்னா வந்து மழைக்கு இது வந்தது அப்படின்னா காரு மழை காற்றுக்கு தோப்புக்குள்ளே மட்டைங்க நிறைய உழுகுங்க. கட்டியிருக்கிற கண்ணுக்குட்டி மேலே விழுந்துட்டா வம்பா போயிடும் அப்படிங்கிறக்காக இங்கே வீட்டுக்கிட்ட கண்ணுக்குட்டிகளையும் கொண்டு வந்தாச்சுங்க. இது வந்து நம்ம வீட்டிலேருந்து தோப்புக்கு போகிற வழிங்க. தோப்புக்கு போய்கிட்டு இருக்கோம். பெரிய தோப்பு வந்தாச்சு. கோழியெல்லாம் இன்றைக்கி மதியமே அடைச்சிட்டாங்கங்க. மாற்றி மாற்றி கொத்திக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியமே அடைச்சிட்டாங்களாம். கோழி கூடுங்க, கோழி கூடும் நேரமே அடைச்சிட்டாங்க. மழை வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதனால் அவங்கவுங்க வேலையெல்லாம் வந்து நேரமே முடிச்சிட்டோம். மழை வரலைங்க. இது வந்து பெரிய தோப்புக்குள்ளே நட்டிருக்க குச்சிவெளி கிழங்கு செடிங்க. வீட்டுக்காக நட்டிருக்கிறதுங்க. எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தோம். புதுசாக அறுத்த அந்த நெல்லங்காட்டுக்குள்ளே எத்தனை மயில்னு பாருங்களேன். தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருந்ததுங்க. நான் போய் வண்டியை நிறுத்தினதையும் வந்து அதுவும் ஆடுறதை நிறுத்திக்கிச்சு. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மயில் தொல்லை தாங்க ரொம்ப அதிகம். குஞ்சுக வந்து நம்ம கோழி குஞ்சுகளோட்ட ஒரு மயில் வந்து கிட்டத்தட்ட 10 குஞ்சை கூட்டிக்கிட்டு வந்து திரியுதுங்க. செட்டு செட்டாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. போகிற வழியில் பாருங்களேன் எத்தனை மயில் இருக்குது அப்படின்னு. காடு பாருங்களேன் என்ன ரேஞ்சுக்கு இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் அவுட்ரு வந்ததையுங்க நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு காடு தாண்டினதையும் காடு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தீப்பத்தி போட்டால் தீ பிடிக்கிற ரேஞ்சுக்கு இருக்குங்க. இது நம்ம தோட்டத்துக்கு வர இட்டாரிங்க. அவ்வளோ மழை இல்லாமல் காஞ்சிருக்குங்க. நாம் இருக்கிற இடத்துல வந்து தண்ணி அதிகம் அப்படிங்கிறதுனால அவ்வளோ பசுமையாக இருக்குது. காடு வந்து இதெல்லாம் குறையுங்க. குறைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாடெல்லாம் மேயறதுக்கு மாட்டுக்கு ஒன்றுமே இல்லைங்க. வக்கிப்பில்லும் ஆன மசாலும் தான் தீனி இப்போதைக்கு வந்து எல்லா பக்கமுமே தோப்புலைங்க. இதுவும் குறை தான். குறை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு பில்லு இல்லைங்க.
நம்ம சின்ன தோப்புக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. அடிமட்டைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப பழுப்பு இருந்ததுங்க. இன்றைக்கி அடிமட்டைகள்லாம் அவ்வளவு பழுப்பு இல்லை. தண்ணி இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாய்ச்சிக்கிட்டு இருக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குழி வந்து ஃபுல்லும் விட்றதில்ல, அரை அரை குழிக்கு விட்டு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இது என்ட்ரு ஆனதையுமே முன்னால் இருக்கிற தென்னங்கன்றுங்க பார்த்ததையும் பக்குன்னு ஆயிடுச்சுங்க. நல்லா இருந்த தென்னங்கன்று கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம்தான் வரல, ஒரு மாதத்துக்குள்ளே கன்று எப்படி போயிருச்சுன்னு பாருங்களேன். அதில் வண்டும் உழுகலை, ஆனால் கரையான் தின்றுருக்குங்க. குருத்து இருந்தது, ஆனால் அது கன்று வராதுங்க, வேறு கன்று தான் வைக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்படி தென்னங்கன்று வச்சு இப்படி போனதுக்கப்புறம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது காப்புக்கு வந்த மரமெல்லாம் போகிறத பார்த்தோம் அப்படின்னா பயங்கர கஷ்டமாக இருக்கும். மேற்க தோப்பில் வந்து ஊசி வண்டு உளுந்து ஒரு 2-3 மரம் போயிரும் போலங்க. மருந்து போட்டிருக்கு, அப்பவும் வந்து கேட்குற மாதிரி எனக்கு தெரியலைங்க. சுற்றியும் பிசுன்னு அதிகமாயிருச்சு. இதுக்கும் வந்து இந்த கண்ணுக்கும் நம்ம வேறு புது கன்று தான் வைக்கணுங்க. விசாங்க வந்து அந்த மட்டையை கட்டி விட்டால் வந்துருமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அந்த நெறிஞ்சி முள்ளில் பார்க்காம காலை வச்சுட்டாங்க. அது ஒரு பாக்கில் குத்த ஆரம்பிச்சிருச்சு. பூசு வச்சுக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவனை கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. சோகையில் கட்டி விட்டால் தலையாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காருங்க டவுட்டு. சரி நடந்தே போய்க்கலாம் அப்படின்ட்டு வண்டியை வந்து காடு இந்த லாஸ்ட்டில் விட்டுட்டு அந்த லாஸ்ட்டுக்கு நடந்தே போனோங்க. கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பித்தானுங்க. நடக்க ஆரம்பித்ததையும் வந்து என்னால் நடக்க முடியாது அப்படின்ட்டாரு. எவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறாருன்னு பாருங்க. பாப்பு ஆரம்பத்துலேயே வேண்டாம் வண்டியில் போய்க்கலாம் அப்படின்னாலுங்க. அவன் நடக்கிறான் வா எக்ஸசைஸ் மாதிரி இருக்கட்டும் நடக்கலாம் அப்படின்னு தான் கூட்டிகிட்டு போனேன். ஃபாஸ்ட்டாக போனார். கோயிலுக்கு பக்கத்தால் ஒரு மயில் மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. அந்த மயில் எங்கள் ஏரியாவில் மயில்கள் தான் ரொம்ப அதிகங்க. பார்க்கறக்கு என்னமோ அழகாத்தாங்க இருக்குது. ஒரு மிளகா செடி, ஒரு காயின்னு எந்த செடி இருந்தாலும் சரிங்க, ஒரு செடி விட்டு வைக்கிறதில்ல. மிளகா செடியெல்லாம் தலையவே வைக்க முடியறது இல்லைங்க. செடி வரைக்கும் ஃபுல்லும் கொத்திடுது, தலையை தலையை கொத்திடுது. காட்டில் மாடு கட்டுற சாலைங்க. அந்த மாடு கட்டுற சாலையில் உள்ளுக்குள்ளே ஃபுல்லும் வைக்கப்பில் அடுக்கியிருக்கு. பீக்கஞ்செடி ஒன்று இருந்ததுங்க. காய் ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணேன். காயெல்லாம் எதுவும் இல்லைங்க. விசப்பூடு என்ன ரேஞ்சுக்கு இருக்குன்னு பாருங்களேன். பாதி தூரத்துக்கு வந்துட்டு இப்போ வண்டியிலேயே போய்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்கங்க.
நடக்கலாம் வாங்க, மாற்றி மாற்றி எக்ஸசைஸ் நான் தூக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ பாப்பு தூக்கியிருக்காருங்க தலைவரை. இவர் எப்படி எப்படின்னா நடக்கிற வரைக்கும் நடப்பாருங்க, முடியாது அப்படின்ட்டாருன்னா அப்புறம் அப்படியே உட்காந்துக்குவானுங்க. நாம தான் தூக்கிட்டு போகணும். கொம்பு வைக்கிறாராமாங்க அவங்க அக்காளுக்கு. கொம்பு எந்த சைடு வச்சுருக்காருன்னு பாருங்க, கொம்பு கீழ் நோக்கி இருக்குமா. அக்காளுக்கு கொம்பு முளைச்சிக்கிச்சு அப்படின்னே சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தானுங்க. எருக்கலஞ்செடிங்க ஓரத்தில் இருக்குது. கண்ணு பாருங்களேன், தென்னங்கன்று எல்லாமே வந்து அழகாயிருச்சு. கீழே வந்து ரொம்ப சோகை வந்து ஒரு மாதிரிக்கு இருந்ததுங்க. இப்போ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட்டங்காட்டியே என்னமோ தெரியல, அந்த மஞ்சள் கலர் இருந்த சோகை ஓரளவுக்கு மாறி இருக்குது. போன டைம் நான் வந்தப்போ அடி சோகைகள் ஃபுல்லுமே மஞ்சளாக தான் இருந்தது. ரெண்டு பேரும் எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஜாக்கிங்கு வாக்கிங்கு அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து 2 வெயிலுக்கு தான் அப்படி ஓடினாரு. 2 வெயில் கழிச்சு என்னால் நடக்க முடியாது அப்படின்ட்டாரு. பாப்பு வந்து பாப்பு விட்டுட்டு இருக்க மாட்டானுங்க. ஆனால் பாப்பு வந்து படுத்தி எடுப்பானுங்க. அவன் சொல்கிறத ஃபுல்லும் எல்லாரும் கேட்கணும். அவன் ஓடுற மாதிரி ஃபுல்லும் அக்கால ஓட சொல்கிறானுங்க. மயில் வந்து இறக்க போட்டிருந்தது. அந்த இறகை எடுத்து காமிக்கிறாங்க, என்னென்ன கலர் இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. இது வந்து அதுவாக உளுந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நோயுள்ள மயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் நிறைய இறக்கை உளுந்திருக்கும். அந்த இறகை வந்து குழந்தைகளை தொடரக்கூடக்கூடாதுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குமிய உளுந்து கிடக்கும். அதை வந்து நாம் தொடரக்கூடக்கூடாது. இப்படி ஒன்று ஒன்று உளுந்திருந்தாவெல்லாம் எடுக்கலாங்க. முதிர்ந்தது தான் கீழே உளுந்திருக்கும். அவன் எப்படி குதிக்கிறானோ அதே மாதிரி குதிக்க சொல்கிறானுங்க பாப்புவை. ரெண்டு பேர் குதிச்சுக்கிட்டே அப்படியே போக ஆரம்பித்தாங்கங்க. சரி ஏதோ வந்து ஒரு எக்ஸசைஸாக இருக்கட்டும், வீட்டில் வந்து பயங்கரமாக அடைஞ்சு கிடக்குறாங்கங்க. ஸ்க்ரீன் டைமாவது கம்மியாகும் அப்படிங்கிறக்காகவே கூட்டிக்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி சின்ன தோப்புக்குள்ளே. அவ்வளவுதான், நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரி அப்படின்ட்டு நான் தூக்கிட்டே அப்படியே நடந்தேங்க. கிணத்துக்கிட்ட ஒரு 4-5 மயில் மேய்ஞ்சுதுங்க. அந்த மயிலை வந்து பிடிக்கலாம் வாங்க வாங்க அப்படின்ட்டு ஓடுறாருங்க. மயிலை பிடிக்கிறவராம் இவர். நாங்கள் ஓடின ஸ்பீடை பார்த்துட்டே மயில் ஓடிருச்சுங்க.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து விசாகனுக்கு வந்து நீச்சல் பழக்கணுங்க. கிணத்துக்குள்ளே இறங்குனாரு. கிணத்துக்குள்ளே இறங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து கப்புன்னு உட்காந்துருந்தாருங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே வந்து நீச்சல் அடிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாருங்க. இந்த டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அடிக்கிறதுக்கு போவோம். போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவாக போடுறேங்க. நம்மளோட வாழ்வியல் பார்த்தீங்க அப்படின்னா மாடு, ஆடு, கிணறு, தோட்டம் இப்படியே போகிறதுனால குழந்தைகள் வந்து கிணத்த சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நான் கொஞ்சம் நீச்சல் கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டிங்க. இப்போ போனதையும் என்ன பண்ணுறான்னு பாருங்களேன். அவனுக்கு ஒடியாந்தங்க, நான் அவனை பிடிச்சிக்கலாம் கிணத்துக்கிட்ட போயிடுவான் அப்படின்னு எனக்கு முன்னுக்கு வந்தாச்சுங்க. வந்ததையும் வந்து போகிறாரு பாருங்க. கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போகிறாரு பாருங்க. பாப்பு வந்து நீச்சல் அடிப்பாளுங்க. இவனுக்கு இன்னும் பழக்கி விடலை. இந்த டைம் வந்து பழக்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பயந்துட்டு இருந்தான். ஆனால் வந்து அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறானுங்க. அதனால வந்து இந்த வாரம் பழக்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இந்த வாரம் எப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேங்க. மோட்டார் போட்டு விட்டேங்க. ஒரு 2 கேட்டுவால் பாய்ச்சி நிறுத்திட்டு போகலான்னு காலையில் வந்து பாய்ச்சாங்கங்க. நாம் என்ன தான் வந்து ஆளுக வந்து பாய்ச்சாங்க அப்படின்னாலும் வந்து நாம் 2 டைம் 3 டைம் அவங்க தண்ணி கட்டினாங்க அப்படின்னா நாம் ஒருக்கா வந்து வந்து செக் பண்ணணுங்க. அவங்க கட்டுறதுல பார்த்தீங்க அப்படின்னா நாம் செக் பண்ணுறதுலையே வந்து கட்டெரும்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அவங்க கேட்டுவால் நீக்கி விட்டுட்டு விட்டுருவாங்க. அடுத்து வந்து அடுத்த கேட்டுவால் தான் மாற்றுவாங்க. நாம் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு அளவுக்கு இருக்குங்க. இதே வந்து வாய்க்கால் பாசனம்னா அந்த பிரச்சனை இருக்காது. சொட்டு நீர் அப்படின்னா மேக்ஸிமம் அதுவும் இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் நாம் பார்த்து கட்டிக்கணுங்க. என்னால் வர முடியல, அது கொஞ்சம் மேக்க தோட்டத்தில் வேலைங்க, அதனால் வரல. எப்படி இருக்குது கண்ணுகள்லாம் அப்படின்ட்டு வந்தேன். இல்லைன்னா வந்து நான் தான் வந்து சொட்டு நீருக்கு தண்ணி எடுத்து விட்டுக்குவேங்க. இந்த டைம் வர முடியல. கண்ணுங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த கிணத்துக்குள்ளே வந்து புறா 2 வந்து தங்குதுங்க. புறா உள்ளே இருக்கும் அப்படின்னு போய் எட்டி பார்த்தாங்க. இந்நேரத்துக்கு எந்த புறாங்க அடையும்? எடுத்துட்டாருங்க பழையபடி ஓட்டம். தோப்போட அந்த லாஸ்ட்டு போய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறானுங்க. நீ அந்த லாஸ்ட்லேருந்து ரிட்டன் வரும்போது நம்ம தூக்கிட்டு தான் வரணும். இது வந்து மாடு மேய்ஞ்சிட்டு இருக்க குறைங்க. நாம் வந்து வச்சு எடக்கன் போடுறோம் இல்லைங்களா? கன்று வந்து குருத்து போயோ அல்லது வந்து அழுகியோ இருக்கிறப்போ எடக்கன் போடுறோம் இல்லைங்களா? அப்படி போட்ட கண்ணுங்க பாருங்க. உன்னை அடுத்து காமிக்கிற கன்று பாருங்க. அந்த கண்ணும் எல்லா கண்ணும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
இந்த தடத்தை ஒட்டி இந்த சைடு இருக்கிற கன்று ஃபுல்லுமே வந்து இன்னும் நல்லா வளரலைங்க. பாருங்கள், இது இடக்கன்னு போட்டது. அந்த கொனையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு எல்லாம் மேயறதை வந்து கடிச்சிருதுங்க. ஆடு மாடு கடித்தாலே வந்து நம்மளது தென்னங்கன்று வந்து ஏங்கி போயிருங்க. நம்ம ஆடு மாடு கடிக்கல அப்படின்னாலும் வந்து பக்கத்து தோட்டத்துக்காரது இப்படி யாரோ ஒருத்தருது கடிச்சிருதுங்க. கண்ணுக்கு பாருங்களேன், அந்த சைடு இருக்கிறது ஃபுல்லும் எப்படி இருக்குது அப்படின்னு. ஆடு மாடு கடித்தாலே தென்னங்கன்று பெருசாகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. அது குருத்து வரைக்கும் கடிச்சு விட்டுரும். கொனையில் கொனையில் கடிச்சிருக்கு பாருங்க. மாடுகளுக்கும் இந்த டைம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அதுக்கு தென்னங்கன்னையாக தானுங்க கடிக்குது. இந்த ட்ரிப்புக்கு தண்ணி ஓடிட்டுருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஆச்சு அப்படின்னா வேறு ட்ரிப்புக்கு மாற்றிக்கலாம். நிறைக்கிறது இல்லைங்க, குழிக்கு வந்து அரை அரை குழிக்கு வந்து விட்டுக்கிறது. இன்னும் செக் பண்ணல, வாங்க அப்படியே செக் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு வந்து தென்னங்கன்று எப்படி இருக்குது, தென்னங்கன்னோட அப்டேட் என்ன அப்படிங்கிறத அப்படியே சொல்கிறேன் வாங்க. தென்னங்கன்று தண்ணி பாய்க்க பாய்க்க நாம் என்ன வேலை செய்வோம் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. வெறும் ஓசை பார்த்தா மட்டும் பத்தாதுங்க. தென்னங்கன்றில் வந்து ஏதாச்சும் மஞ்சு தள்ளி இருக்கா, இல்லை வந்து ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணுங்க. அந்த ஓலை பிக்கிறாளுங்க, வாட்சோ வந்து செஞ்சு தரதான், அதுக்கு வந்து பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் தென்னங்கன்று செக் பண்ணுறதுக்கு போகலான்னு போனேங்க. விசாகா நானும் வருவேன் அப்படின்ட்டான். சரி வாடா அப்படின்னா காலில் வந்து மண்ணாயிடுச்சான்.
விசாக்குட்டி காலில் மண்ணாயிடுச்சுங்க. அதனால அம்மா ட்ரிப் வாஷ் ஒன்று எடுத்து கழுவி விடுறாங்க. உன்னை போய் ஒரு ஒரு குழியாக செக் பண்ணும். இல்லைன்னா சில குழியில் வந்து கட்டெரும்பு உள்ளே போய் பூந்துக்குங்க, அதனால தண்ணி வராது. இல்லைன்னா சில டைம்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க, ஓஸ் வெளியே கிடக்கும். இல்லைன்னா செக் பண்ண தேவையில்லை. பட் ஆனால் அதெல்லாம் இருக்கிற தான் செக் பண்ணணும். இதுதாங்க ஆன நெறிஞ்சி செடி. மம்மி ஒரு ஒரு குழியாக பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம விசாக்குட்டி ஜாலி அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்காரு.
அம்மா
சோகை காமி.
இங்கே பாருங்களேன்.
இந்த சோகை எதுக்காக அப்படின்னாங்க, இந்த கீழே வந்து ரொம்ப பூமி வந்து சூடாகி இந்த சூடு தாங்காமல் இந்த மட்டைக்கு இவ்வளவு பழுப்பு பாருங்களேன்.
ஐயோ,
கொனையெல்லாம் கருகி இருக்கு பாருங்க.
ஆனால் இதுக்கெல்லாம் ஏமா கருகல?
இதெல்லாம் மேலே வந்துடுது இல்லடா. இந்த தென்னை
அம்மா இதுவும் கருகி இருக்குமா?
கொனையில அந்த வெளியே இருக்க இது மட்டும் தண்ணி விடாத இது இருக்குல்ல, இந்த குழி வரைக்கும் தண்ணி விடுறோம். இதுக்கு அந்த பக்கம் வந்து காடு காஞ்சிருக்குல்ல, அதனால இந்த தென்னை மரம் இருக்குல்ல, இந்த தென்னை மரத்தோட மட்டை விரிஞ்சிருக்கிற அளவுக்கு தான் வந்து வேர் வந்து அந்த தென்னை மரத்துக்கு இருக்கும்.
ம் ஆமாம்.
நாம் ரவுண்டு கட்டணும் அப்படின்னா அந்த மட்டை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ரவுண்டு கட்டிக்கலாம். நம்ம ரவுண்டே நீ கட்டுற அடுத்து ரவுண்டு கட்டுறது வந்து ரவுண்டை பெருசு பண்ணிக்கணும்.
ஏன்னா அப்போ சிறுசாக இருந்தது, இப்போ பெருசாயிடுச்சு.
பெருசாகிக்கிச்சு.
இல்லைன்னா ஃபஸ்ட்டே பெருசாக கட்டிட்டே என்னம்மா?
ஃபீடிங் ஃபஸ்ட்டே பெருசாக கட்டணும்னா அவ்வளோ தண்ணி நாம் நிறையா விடணும். அவ்வளோ தண்ணி நாம் நிறையா விடுறதில்ல. பாருங்களேன் விசப்பூடு, இதுலேயும் கண்ணு மஞ்சளாக இருக்குது பாரு. அப்படியே செக் பண்ணுங்கடா.
மம்மியே செக் பண்ணிட்டோங்க. எனக்கு இந்த செக் பண்ணுற வேலை சுத்தமாக செட் ஆகாது.
இங்கே வா, இங்கே கொண்டா, கிட்ட காமி வா. இங்கே பாரு, மஞ்சி தள்ளி இருக்கு பாரு.
இது எதுக்குமா தள்ளுது?
இதுக்குள்ள வண்டு இருக்குன்னு அர்த்தம். இது வந்து பழைய மஞ்சி தெரியுதா? புது மஞ்சினா புது இதா இருக்கும்.
ஆமாம்
பாரு, குருத்து பாரு.
அம்மா, இங்கே என்னமோ இருக்கு.
எங்க
இங்கே பாரு
எங்கடா இருக்கு?
அம்மா, இங்கே இருக்கு பாரு.
வண்டு, அதுதான் வண்டு.
வண்டி இங்கே ஒன்று இருக்கு.
செத்துருச்சு. ஆஹா, கீழே விழுந்துடுச்சு. எங்கே போட்டேன்? எங்கடா போட்டேன்?
சரி விடு விடு, இது போயிட்டு போகுது.
எங்கே விழுந்துருச்சுன்னு தெரியலையே.
வண்டு.
வண்டு இருந்ததா தங்கம் தென்னை மரத்துல? இந்த வண்டை பிடிச்சேன், ஆனால் எங்கே போட்டேன்னு தெரியல. அது உயிர் இல்லைடா அந்த வண்டுக்கு. அந்த வண்டு தான் பாருங்க கடிச்சிருக்கு. புது மஞ்சியா இருந்தா ஈரமா இருக்கும். வா, புது மஞ்சி ஏதாச்சும் இருக்காங்க. தென்னங்கன்று தண்ணி செக் பண்ணும் போதெல்லாம் இதெல்லாம் செக் பண்ணிக்கணும்.
ஓஹோ,
கிட்ட வா, அப்பதான் நான் போய் வண்டா வண்டா அந்த தென்னை மரத்துல, இந்த தென்னை மரத்துல பாரு, சோகை புல்லு சுத்தியும்.
ஆமாம்மா, இது ரொம்ப சிறுசுங்கிறங்கேட்டி தானே.
ஆமா,
இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தீங்க.
இங்க வா.
இது வந்து ஆக்சுவலாக குருத்து போன கன்று, சரியா?
அப்புறம் எப்படிம்மா தளைஞ்சது?
பாரு, இதில் வந்து குருத்து மேலே இருக்கும் ஃபஸ்ட்டு, சரியா?
ஆ.
இதில் குருத்து இருந்தது, குருத்து காஞ்சதுக்கப்புறம் இந்த குருத்து வந்திருக்கு, சைடில் வந்திருக்கு பாரு.
ஓ.
இந்த மரம் நேர் ஆயிக்கும், கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் ஆனால் நேர் ஆயிக்கும். விச்சாக்கு காலில் மண்ணாகும். இப்படி வாங்க. இந்த குழியில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருடா.
ஏம்மா இது ரொம்ப கொஞ்சமாக வந்திருக்கு?
இதில் வந்து ஃபுல்லு ஜல்லிக்காடு, அதனால வந்து தண்ணி மேலே வராது, உருற தண்ணி அப்படியே கீழே போகும். இதே வந்து
அம்மா இல்லைம்மா, கட்டெரும்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைடா, தண்ணி ஸ்பீடாக தான் வருது பாரு. இரு, இந்த நேர் ஜல்லிக்காடு பாரு.
அட ஆமாம்மா, சல்லி காடில் தண்ணி அப்படியே இழுத்துக்கும். ஸோ that இதுக்கு நம்ம நிறைய டைம்ஸ் தண்ணி விட தேவையில்லைல்லம்மா.
விடணும், தண்ணி விட்டா தான்.
இது பாருங்க, இதுல ஃபுல்லாக கரையான் பிடிச்சிருச்சு.
இங்கே பாருடா இந்த கண்ணு.
இந்த கண் பாருங்க, இதுக்கு இன்னொரு கண் தானம்மா வைக்கணும்.
ஆமாண்டா, குருத்து வருது, ஆனால் தலையுமான்னு தெரில.
அம்மா பழையதான் போய் பாத்துட்டு வரலாம்.
இது கன்ஃபார்மாக தெரில.
பழைய கிணத்துக்கிட்ட போகக்கூடாது இந்நேரத்துக்கெல்லாம்,
ஏம்மா?
அது ரொம்ப இருட்டாயிருச்சுல்ல.
அம்மா போய் பாத்துட்டு வரலாம்.
பழைய கிண
இது பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கிணறு. பாருங்க எவ்வளோ சத்தையெல்லாம் இருக்குன்ட்டு பார்த்து போகணும்.
வீடியோ ஆஃப் பண்ணு.
இங்கே கொண்டா. இந்த மரத்தில் தூக்கணாங்குருவி கூடு பாருங்களேன். தண்ணி இருக்குங்க இன்னும் கிணத்துல. இன்னும் அந்த காலத்து பாம்பேரி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இங்கே இருக்கிற தொட்டியில தான் வந்து கவலை ஓட்டியிருக்காங்கங்க.
கவலை ஓட்டுறதுன்னா என்னம்மா?
மாட்டில் ஓட்டுவாங்க தங்கம். இங்கே வா, இப்படி வா விச்சாக்கு.
ஆமா.
பாருங்களேன், இந்த தொட்டியில் ஓட்டி விட்டு பாய்ச்சிருக்காங்கங்க தண்ணி. அந்த சைடு கவலை ஓட்டுறதுக்கான அந்த கல்லெல்லாம் இருக்குது, தொலை அதெல்லாம் இருக்குங்க. அந்த சைடு ஏதாச்சும் இருக்குமே என்னமோ பயமாக இருக்குது கிட்ட போகிறதுக்கு.
பயப்படாத உள்ளதுமா.
இதாங்க பழைய கிணறு. கல்லுகள்லாம் வந்து சைஸ் கல்லை கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இன்னும் வந்து அப்படியே இருக்குது. சுற்றியும் புதரண்டருக்கு வச்சுட்டோங்க. புதரண்டு நாங்கள் அடுத்து அந்த கிணத்துக்கிட்ட போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த புது கிணறு வெட்டுனதுனால வந்து இந்த கிணறு வந்து வாஸ்துப்படி சரியில்லை அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டு வச்சுருக்குங்க கிணறு. ஆனால் வந்து உண்ணாமே தண்ணி இருக்குங்க. கிணறெல்லாம் நல்ல கிணறு தான். சரி ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.